அதே மாதிரி நம்ம சத்தியமங்கலத்துக்கிட்ட சதுமுகைன்னு ஒரு கிராமம்ங்க. அந்த கிராமத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா விநாயகர் சிலைக்கு செருப்பு மாலையை போட்டாங்க. போலீசார் என்ன பண்றாங்க, பல மாதிரி விசாரணை பண்ணி பார்த்தா மஞ்சுநாதன்ங்கிற ஒரு இந்து முன்னணிக்காரனும் செல்வகுமார்ங்கிற ஒரு இந்து முன்னணிக்காரனும் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறுல கைது செய்யப்படுறாங்க. எதுக்கு? விநாயகர் சிலைக்கு செருப்பு மாலை போட்டதுல. ஹிந்து பத்திரிகையில இது வருது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், அடே விநாயகர்ங்கிற நீ கடவுளுங்கிறிய, ஊர்வலம் போக விட மாட்டேங்கிறான்னு கத்துறிய, அவ்வளவு பக்தி உனக்கு நெசமா இருந்தா உனக்கு மனசு வருமா? உன் கடவுள் சிலையில போய் கழுத்துல போய் மாலை போட செருப்பு போடுன்னு மனசு வருமா? வருதுன்னா என்ன அர்த்தம்? இவங்க எவனும் இந்து மத பக்தி கிடையாது. இந்துக்களுக்கு முதல் எதிரி இவங்க தான். நமக்கு ரெண்டாவது இந்துக்களை தானே காலி பண்றான், இந்து கடவுளை தானே இழிவுபடுத்துறான். அடுத்தவன் செருப்பு மாலை போட்டா அவனுக்கு எப்படி வரும்? அடே உன்னைய சேர்ந்து என்ன செஞ்சிருக்கணும் இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்? அட பாவி, நம்ம விநாயகர் கடவுள், அவர் முழு முதல் கடவுளுங்கிறோம், அவருக்கு போய் செருப்பு மாலையை போட்டு விட்டாங்களே அப்படின்னு இந்து முன்னணிக்கு எதிராக திரளணுமா இல்லையா? திரள்றாங்க என்ன செய்யறான்? இன்னமும் இந்து முன்னணி தான் நம்ம பாதுகாப்பு நினைக்கிறானே. அப்ப நல்லா விளங்கி கொள்ளணும். இதுல கண்டுபிடிக்கப்படுறாங்க. இது வந்து அவங்க எப்படிப்பட்ட ஆட்கள் என்பதற்காக வேண்டி உள்ள விஷயம். அதே மாதிரி வந்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு நியூஸ் நடக்குது. யூபியில கான்பூர், கான்பூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க என்ன செய்யுதுன்னு கேட்டா ஒரு வீட்டுல இருந்து குண்டு வெடிக்குது. அந்த குண்டு வெடிப்புல வந்து ராஜீவ் மிஸ்ரான்னு ஒரு ஆளும் பூபீந்தர் சிங் சோப்ரான்னு ஒரு ஆளும் இவங்க ரெண்டு பேரும் சாவுறாங்க. செத்த பிறகு அப்புறம் போய் உள்ள போய் போலீஸ் நுழைஞ்சு உள்ள போய் பார்த்தா பயங்கரமான மூட்டை மூட்டையா ஜெலட்டின், மூட்டை மூட்டையா டெட்டனேட்டரு, வெடி வெடி மருந்துக்கு தேவையான பொருள், அந்த பைப்பு குழாயி, அந்த வெடிகுண்டு செய்யணும்னு தயாரிச்சு அடிச்சு போச்சு, வேற ஒண்ணு இல்ல. அதுல அவங்க ரெண்டு பேரும் போயிட்டானுவ. இவங்க ரெண்டு பேரும் யாரான்னு நோண்டி எடுத்தா ஆர் எஸ் எஸ் காரங்க. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்த இந்த ரெண்டு பேரு அவர்கள் வெடிமருந்து மூலப்பொருள்லாம் வைத்து எந்த பள்ளிவாசலுக்கும் வைப்பதற்கு, எந்த கோயிலுக்கும் வைப்பதற்கு, எந்த பூங்காவுக்கும் வைப்பதற்கு, எந்த தியேட்டருக்கும் வைப்பதற்கு, எந்த இந்து மதத்துடைய தலைவருக்கும் வைப்பதற்கு, எந்த ஒரு அரசியல் பிரமுகரை வைத்துக் கொள்வதற்காக வேண்டி அவங்க தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தயார் பண்ண குண்டு வெடித்து தயார் பண்ண ரெண்டு பேரும் காலி. இது பேப்பர்ல பப்ளிஷா வருது. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு தேதியில வடநாட்டு பேப்பர் அத்தனை இந்த செய்தி வருது. சொல்லி வச்ச மாதிரி தமிழ்நாட்டை இருட்டுட்டு போய் நம்ம சம்பந்தப்படலை இல்ல, இல்லைன்னா சின்ன விஷயமா தான் பெருசா வரும் தமிழ்நாட்டுல. நான் என்ன கேட்கிறேன், வெடிகுண்டு தயாரிக்கக்கூடிய நேரத்துல வந்து ஒருத்தர் ரெண்டு ஆர் எஸ் எஸ் காரன் செத்து இருக்கிறான், வெடிகுண்டு தயாரிப்பதற்குரிய மெட்டீரியல் அங்க எடுக்கப்பட்டிருக்குது என்று சொன்னால் இந்த நாற்பது குண்டு வெடிப்பை நீ எங்க திருப்பி இருக்கணும்? இந்த நாற்பது குண்டு வெடிப்பையும் எவன் வெடிகுண்டு தயாரிப்பதை ஒரு கொள்கையாக வைத்து செய்து கொண்டிருக்கிறானோ, உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தன் செஞ்சான், அதுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்ட. இதை ஒரு கொள்கையா சாதாரண நேரத்துல இதையே ஒரு தொழிலாக ஒருத்தன் செய்து கொண்டிருந்தான் என்றால் அவன் பக்கம் அரசாங்கத்துடைய சந்தேகம் போகணுமா இல்லையா? போனுச்சா? போகல.